இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி இவரு திடீர்னு பார்த்தா நான் மட்டும் அந்த படத்துல நடிச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு பீக்ல இருக்காருல அந்த ஹீரோ விட நான் பெரிய இடத்துல இருந்திருப்பேன் அப்படின்னு ஓப்பனாவே பேசியிருந்திருக்காரு நடிகர் நகுல் அவர்கள். அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்துல கடந்த 2003ஆம் ஆண்டு வெளியான பாய்ஸ் அப்படிங்கிற படம் மூலியமா தமிழ் இண்டஸ்ட்ரியில தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்ச ஒரு பர்சன் அப்படின்னா நகுல் அவர்கள் தான். இதனை அடுத்து இவர் நடிச்ச படங்கள் மாஸ் என்கின்ற மாசிலாமணி, காதலில் விழுந்தேன், கந்தக்கோட்டை, வல்லினம் உள்ளிட்ட படங்கள்லாம் நல்லாவே ஓடுனுச்சு. அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஒரு பக்கம் நடிகரா மட்டும் இல்லாம பாடகராவும் அவரோட திறமையை வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருந்தாரு. சமீபத்துல ஒரு பேட்டியில கலந்துகிட்ட இவரு நிறைய விஷயங்களை பத்தி ஷேர் பண்ணும்போது அதுல ஒரு விஷயத்தை பத்தி ஷேர் பண்ணிருக்காரு. எனக்கு ஒரு பட வாய்ப்பு கிடைச்சிச்சு, ஆனா ஒரு சில காரணங்களால அந்த படத்துல நான் நடிக்கல. நான் மட்டும் அந்த படத்துல நடிச்சிருந்தா இன்னைக்கு உச்சத்துல இருக்கும் அந்த ஒரு நடிகர், அதாவது சினிமாவில இருந்திருக்கவே மாட்டாரு. அந்த அளவுக்கு முக்கியமான ரோல் அது. ஆனா யார் அந்த நடிகர் அப்படிங்கறத சொல்லாமலே இவர் குத்தி காமிச்சு பேசியிருக்காரு. ஆனா இப்ப வரைக்கும் யாருன்னு தெரியவே இல்ல. ஆனா நான் சொல்ல மாட்டேங்கிறதையும் மென்ஷனும் பண்ணியிருந்திருக்காரு. சோ யாரா இருக்கும் உங்களோட கெஸிங் இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. யாரா இருக்கும் அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.